சாமி, நாங்கள் மெட்டா ரெட்டெல்லி காட்டேரி அம்மா நல்லா இந்த இடம் பரவாயில்லன்னு டிவி ஃபோனில் தான் பார்த்தோம். இந்த இடம் போனால் நம்ம கஷ்டம் நீங்கிருமா, அந்த அம்மா நம்மளுக்கு செல்வாக்கத்தை கொடுக்குமா, எல்லா மக்களையும் கட்டி காப்பாற்றுது, நம்மளையும் காப்பாற்றணும்னு நாங்கள் வந்தோம் சாமி. இப்போ இதோட மூணாவது வாட்டி வந்தால் மனசு திருப்தியாக இருக்குது.
மனசு நல்லா நிம்மதியாக இருக்குது. மனசு நல்லா இப்போ ஃபஸ்ட்டு வந்தோம், இப்போ நல்லா மனசு நிம்மதியாக இருக்குது.
சாமி
அந்த அம்மா எங்கள் குறையெல்லாம் நீக்கி கொடுக்குவா. எங்கள் வீட்டில் இருக்கிற ஆவி விரட்டி விடுவா அந்த அம்மா.
சாமி நாங்கள் மிட்டா ரெட்டிலி நடக்க முடியாத வந்தேன். இந்த அம்மா கிட்ட வந்து இப்போ எனக்கு தானே நட வந்து நிற்குது. அழகாக நடந்து வீட்டுக்கு போகிறேன். அந்த அம்மா அருளில்.
நாங்கள் ஒசூர்லேருந்து வந்துக்கிறோம் அம்மா கிட்ட. நாங்கள் வருஷம் வருஷம் வந்துன்னுக்குறோம். அம்மா நல்லா பண்ணுறாங்க, நல்லா செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்துன்னு இருக்கிறோம். நல்லது நடக்குது, எனக்கும் நல்லது நடந்துக்குது சாமி.
சொல்லு, நடக்க முடியாதவங்க கூட அழகாக நடந்து போகலாங்க இந்த அம்மா கிட்ட வந்தால, காட்டேரி அம்மா கிட்ட.
காட்டாரம்மன் சாமி.
கா காட்டாரி அம்மால கா வராய் அம்மா.
அம்மாவை நம்பி நாங்கள் வந்தோம். போன வாரம் நான் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது சுத்தமாக நடக்க முடியாம தான்
அப்படியே அம்மாவும் இங்கே நின்றுட்டா நல்லா இருக்கும்ல.
சாமி, நீங்களும் வந்து நில்லுங்க சாமி எங்க கூட.
வந்தேன், கால் வலியோட. ஆனால் இந்த வாரம் நல்லா புண்ணு நல்லா ஆறிடுச்சு, நல்லா தான் வருது.
இவ்வளோ நாளும் எல்லாரையும் பார்த்துக்கிறோம் கூட நாங்கள் எவ்வளோ பார்த்துக்கிறோம்.
அம்மா அம்மா
ஆ.
அப்படி நில்லு சாமி.
எங்களுக்கு அருள் பாலிக்கும், எங்கள் அம்மா எங்களுக்கு இருக்கும்ன்ற நம்பிக்கையோட நாங்கள் வந்து இங்கே பாதத்தில் சரணடைஞ்சிட்டோம்.
ஆ, நடக்க முடியாது வந்து இப்போ நடைய கொடுக்குது அம்மா அருள்ல
இனி அம்மா தான் எங்களுக்கு, வேற யாரும் இல்லை. எங்கள் அம்மா
வீடியோனா கூட அம்மா வரல, இவன் பேச மாட்டாங்க.
எங்களுக்கு.
டெய்லி அம்மாவோட நிகழ்ச்சி நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நேற்று பூஜையும் பார்த்தேன். ஒரு ஒரு நாளும் அவங்களோட பூஜை அருள் வாக்கு நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன்.
இப்போதான் நிறைவே.
அம்மாவோட அருள் எங்களுக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கிறோம்.
நடக்க முடியாதவங்களெல்லாம் வந்து அம்மா கிட்ட வேண்டின்னு போனாங்க.
ஆ ஆ.
இது பார்த்து நீங்களும் குடும்பத்துக்கு நல்லதா
எனக்கு என்ன ஒரு ஆயிடுச்சு.
சாமி, அம்மா நூறு ஆவிசா நல்லா இருக்கணும் சாமி.
இருந்தா நீங்க வந்து இங்க இந்த இடத்துக்கு நீங்க வரலாம்.
மேலே இருக்கணும்.
எங்களை காப்பாத்துற தெய்வம் நல்லா இருக்கணும் சாமி.
இருக்கணும், நல்ல ஆயுசு கொடுக்கணும் அம்மா.
நாங்க வரம் வாங்குறோம் சாமி அம்மாவுக்காக.
அம்மாவுக்கு அந்த அம்மா வரம் கொடுக்கணும், நல்லா இருக்கணும்.
ம் நல்லா
உன் வாயில்
மக்களை நல்லா காப்பாத்தணும்.
எல்லாரையும் காப்பாற்றணும்.
பிறந்ததெல்லாம் நல்லா வரணும். நான் நாவுல உனக்கு புரியுறேன், நீ எல்லாருக்கும் உலகத்துக்கு புரிய வச்சு எல்லாரையும் நீ நல்லா
நீங்க நல்லா இருந்து எல்லாரையும் காப்பாற்றணும்.
போட்டு சேர்த்துற தாயே ஈஸ்வரி அம்மாடி தாயம்மா.
வை. நான் கொடுக்குற வரம் நீ நல்லா கொடுன்னு சொல்லி அம்மாளுக்கு நல்ல வரம் கொடுத்து அம்மா
அம்மா நல்லா இருந்தா தானே நம்மளே வாழ வைக்கும்.
ஒரு வாரம் வந்து போனோம்
அம்மா வந்து வ-
எந்த இடத்தையும் இல்லாத
அம்மா.
வ- அம்மாவுக்கு அந்த
என் கூட நல்லா பக்கத்தானே
நாங்க ஒரு வாரம் வந்து போய் இவ்வளவு பேர் ஒன்னா சேர்ந்து வந்துக்கிறோம்.
அம்மா நல்ல வரம் கொடுக்கணும். அந்த அம்மா எங்களுக்கெல்லாம் வர மக்களுக்கெல்லாம் இந்த அம்மா வரம் கொடுக்கணும்.
அம்மா எங்களுக்கு வேண்டி நீங்க
எனக்கு மூணு நாள் தூக்கம்
அதே தான் நாங்கள்
மூணு
வரல சாமி பார்க்காத.
வேண்டிக்கிறோம் சாமி. ஆ புதுசாக வந்துருக்கிறோம் நாங்கள்.
பெங்களூர்ல இருந்து வந்துருக்கிறேங்க.
அந்த அம்மா அருளால் நாங்கள் வந்தோம் அங்கே பார்க்கறதுக்கு. அந்த அம்மால அந்த அம்மா நல்லா வரம் கொடுத்து நான் சொல்கிறதெல்லாம் நீ கேளு, நீ அவங்களுக்கு சொல்லு, அதை தெரியப்படுத்து, இந்த உலகம் தெரிவிச்சுட்டு அந்த அம்மா இந்த அம்மாவுக்கு சொல்லணும், இந்த
தீர்க்காயுசா
ஐயோ அம்மா,
அம்மா அதை பதில் சொல்லணும்.
செல்ல பிள்ளைங்களா செல்ல பிள்ளைங்களா சொன்னாதான் சரியா.
சரி, எல்லாம் ஒரு அம்மாளுக்கு தட்டுக்கு ஒரு பாட்டா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்தின்னு பேசுகிறேன்.
ஆ
அம்மாவுக்கு எனக்கு என்ன அதிசயம்னா, அம்மா ரொம்ப கால் வலி செல்ல பிள்ளைங்களா, வீக்கம் சுத்தமாக ஒரு அடி கூட உங்களால் எடுத்து வைக்க முடியாது.
ஆ வீக்கு சாமி, நடக்க முடியாத வந்து.
தாய்கிட்ட வந்தேன். நாங்கள்லாம் வந்து சேர்ந்து எங்கள் அம்மா பற்றி சொல்லணும் அப்படின்னு உங்கள் ஆசை வந்து நிற்க வைக்கிறதுக்கு நான் கிடையாதுமா, நீங்கள் பேசுங்க அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. மனசில் இருக்கிற விஷயம் இதில் வந்து கொடுத்து பேசுறதுக்கோ சொல்லி எதுவுமே கிடையாது.
எங்க ஆ
கள்ளம் கபடம் இல்லாத அவங்க மனசு வந்து உண்மை வந்திருக்குது. அது வந்து உங்களுக்கு வீடியோவாக சொல்லியிருக்காங்க. சரி சொல்ல பிள்ளைங்களா, நான் வந்து வீடியோ மூலிமா நேராக கேட்குறேன்.
ஆ
இங்கே வந்து எந்த தாய்க்கிட்டாவது நான் அவங்கள கேட்டு ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேன்னான்னு கேட்டு பாருங்க.
இல்லை சாமி,
எதுவுமே இல்லை சார்.
எதுவுமே இல்லை சாமி.
கரெக்ட்
எதுங்க அதுவும் அவங்க டிவி
அந்த அம்மா அருள்ல அங்கே
மனசார
சொல்லுங்கம்மா, சொல்லிட்டு சொல்லிட்டு விடு.
மனுஷார வேண்டனா கிளீனாக நல்லா இருக்கு.
உண்மைக்கு இங்க சத்திக்குது,
மனசுல இருக்கிறதா கரெக்டா.
ஆ
உண்மைக்கு சக்தி இருக்குதுங்க.
சத்தியம் இருக்குது சாமி.
ஆமாம் சாமி.
நாங்க ச- அவங்களால கேட்டு வாங்குறது எதுவும் இல்லை சாமி.
உண்மை மட்டும்தான் நடக்கும், உண்மைக்கு தான் சத்தியங்க. பொய் வந்து நிலைக்காது என்னைக்குமே, உண்மை சத்தியங்க.
நாம பார்த்து செய்யறது மெயினா அங்க இருக்குது சாமி.
பொய்க்குங்க இடம் இல்லை, வேற எதுக்கும் இடம் இல்லை.
இல்ல.
நான் என்ன
அம்மா நேச்சுரலுக்கு இங்க இடம் உண்டு.
என் கண்ணார நான் பாத்துக்கிறேன், உண்மைக்கு
நாலஞ்சு
அவ்வளோதான்.
சத்தியங்க.
எங்கள் கண்ணார ஆ
நாலஞ்சு வருஷமா அந்த அம்மா எவ்வளோ அவமானப்பட்டாங்க மக்கள்கிட்ட, அம்மாவை எவ்வளோ எவ்வளோ எல்லாம் பண்ணாங்கன்றதெல்லாம் நான் எல்லாமே நான் வீடியோவில் பார்த்து நான் அழுந்திருக்கிறேன்.
பார்த்துருக்கோம்மா, நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு நான் பார்த்துருக்குறேன்.
நாங்களும் பார்த்துருக்கோம் சாமி, அம்மா அளந்ததெல்லாம் நாங்களும் பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம்.
உங்கள் வெற்றியும் அந்த அம்மா வாக்கும் தான் உங்களை இங்கே நிலைநிறுத்தி வச்சிருக்கு.
அந்த அம்மா ஆசீர்வாதம் இல்லாம இவ்வளோ பெரிய ஆகாரத்துலயும் அம்மா உக்காந்துருக்கிறதுன்னா அந்த சக்தி, அந்த ரூபோ, அந்த சக்தி
நீங்க இருக்க முடியாது.
ஆ
மாட, அந்த வாக்கு, அந்த வாக்குல இருக்கிறது சக்திங்க ரொம்ப சக்தி இருக்குது. ஆனா அதை நாம புரிஞ்சு வடப்படுத்தா இன்னும் நம்மள கோபுரத்துக்கு எடுத்துட்டு போய் நிப்பாட்டுறது நம்ம காட்டாகரி ஓம் சக்தி. நான் பல வருஷமா இந்த கா இந்த மண்ணை தொடுவேனான்ட்டு யோசனை பண்ணி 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 பதினெட்டு வருஷமா இருபத்தெட்டு வருஷமா நினைச்ச காரிய சித்தியா ஆகும்
சரி.
இன்னைக்குதான் நிறைவேறிக்குது.
ஆகும் அது நினைச்சு நினைச்சு சின்ன வயசுல இருந்து ஆசை. இந்த அம்மாவை சின்ன வயசுல இருந்து நான் பார்த்து பார்த்து இன்னைக்கு நான் போவேன்னா எப்ப நினைச்சாலும் நம்ம வீட்டு குலதெய்வத்துக்கிட்ட போய் நின்று, தாயே எப்ப என்ன கூப்பிட்டுக்கிற, எப்ப என்ன கூப்பிட்டுக்கிறேன்ட்டு. ஆனா இன்னைக்கு அஷ்டமி நாள்ல அந்த அம்மா கூப்பிட்டுருக்குதுன்னா எவ்வளோ கோடி புண்ணியம் பண்ணாலும் இந்த தர்ஷனம் கிடைச்சிருக்குதுன்னா என் தாயினால, என் செல்ல தாயினால.
அவர் புண்ணியம் வந்து
அந்த அம்மா அருள் உங்களுக்கு இருக்கிற யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா இந்த அம்மாவை நினைச்சுக்குன்னா நம்ம வராம இருந்தா காரியம் கூட சித்தியா முடிச்சு கொடுப்பா.
ஆ
இது முடிச்சு கொடுப்பாவான்னு ஒரு வார்த்தை சொன்னாக்கா அதை நிச்சயமா முடிச்சு கொடுப்பா.
செல்ல பிள்ளைங்களா, இதை விட அம்மாக்கு என்ன சொத்து வேணும்னு சொல்லுங்க.
எல்லாரும் தாய்க்கு இருக்கணும்.
நான் சம்பாரிச்ச சொத்து இதுதான்.
ஒரு தாயை குடக்கம் வைக்கணும்.
இதுதான், இதை விட எதுவும் இல்லை.
அந்த குடக்கம் வைக்கவே ஆனாத என்ன குடு சாமி இந்த கையால தின்னு.
சரி செல்ல பிள்ளைங்களா, நான் என்ன பேச நினச்சேன்னா அது என் தாய் உள்ளங்களே பேசிட்டாங்க. இதை விட ஒரு தாய்க்கு என்ன வேணும்? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓம்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கோடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கோடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், எமை ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை எச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை எச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.